புதுச்சேரி காராமணிக்குப்பத்தை சேர்ந்தவர் காந்தி மகள் சங்கரப்பிரியா என்கின்ற ஜான் ரேச்சல், மாடல் அழகி. இவர் கடந்த ஓராண்டுக்கு முன் நூறடி சாலை ஜான்சி நகரை சேர்ந்த சத்யா என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில் ஜூன் ஆறாம் தேதி ரேச்சல் அளவுக்கு அதிகமாக தூக்க மாத்திரை மற்றும் பிபி மாத்திரைகளை சாப்பிட்டு விட்டதாக தந்தை காந்திக்கு தகவல் தெரிவித்துள்ளார். காந்தி உடனடியாக தனது மகளை மீட்டு அரசு பொது மருத்துவமனையில் அனுமதித்தார். அங்கு சிகிச்சையில் இருந்த ரேச்சல் மருத்துவரின் அனுமதியின்றி ஜூலை எட்டாம் தேதி வீட்டிற்கு வந்துவிட்டார். இதனையடுத்து ஜூலை பதிமூன்றாம் தேதி ரேச்சலுக்கு திடீரென கை, கால், முகம் வீக்கமடைந்ததால் மூலக்குளத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவரது இரண்டு சிறுநீரகங்களும் செயலிழந்து விட்டதாக டாக்டர்கள் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக ஜூலை இருபதாம் தேதி ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு சிகிச்சை பலனின்றி ரேச்சல் இறந்தார். இதுகுறித்து காந்தி அளித்த புகாரின் பேரில் உருளையன்பேட்டை போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் பல்வேறு ஃபேஷன் நிகழ்ச்சிகள் நடத்த ரேச்சல் கடன் பெற்றதாகவும், அது குறித்து தனது கணவரிடம் தெரிவிக்காமல் மன உளைச்சலில் இருந்ததாகவும், தனது மரணத்திற்கு கணவரோ மாமியாரோ காரணமில்லை என கடிதம் எழுதி வைத்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. எனினும் தற்கொலைக்கு தம்பதியிடையே ஏதேனும் பிரச்சனையா அல்லது வேறு ஏதாவது காரணமா என காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.